அன்பான நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்திலே மிகுந்த நம்பிக்கையுடைய இந்த பதிவை கேட்கக்கூடிய அனைவருக்கும் முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தமிழ் புத்தாண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த வருடம் தமிழ் வருஷத்துக்கு பேர் வந்து விஸ்வாவசு அப்படின்னு சொல்லக்கூடிய வருடம். வருடத்தினுடைய பெயர் என்ன? விஸ்வாவசு. இது புதிய தமிழ் வருஷம். இது சித்திரை மாதம். காலச்சக்கரத்தின் அடிப்படையில் இது மேஷ மாதம்னு சொல்கிறோம். பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை முப்பத்தோரு நாட்கள் சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதங்கிறது ரொம்ப விசேஷமானது. பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் மாதம் பிறக்கிறதே தேய்பிறையில் தான் பிறக்கிறது. இதில் வரக்கூடிய இருபத்தேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய நாளில் அமாவாசை. அதற்கு முந்தின நாள் இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. அன்றைய தினம் மாலை மணி நாலு இருபதுக்கு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகுவும் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேதுவும் இடம்பெயர்ந்து வராங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அமாவாசை. அமாவாசை முடிஞ்சு மூன்றாவது நாலாவது நான்காவது நாள் மிகவும் விசேஷமான தினம் அட்சய திருதியை. இந்த அட்சய திருதியைங்கிறது ஒரு பெரிய பல விஷயங்கள் பல தத்துவங்களை உள்ளடக்கிறது. ஆனால் அன்னைக்கு அது ஒரு சுபமான மிகவும் விசேஷமான நாள் அட்சய திருதி. திருதியைன்னா வளர்பிறை மூன்றாம் பிறைன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் பிறை தத்துவம் சில வேறு பல வேறு சில மதத்துக்கும் அது சொந்தம். இந்த மூணாம் பிறை பார்த்து தான் சில விஷயங்களை செய்வாங்க. மூணாம் பிறை தான் வளர்ச்சியை எடுத்து கொடுக்கக்கூடியது மூணாம் பிறை. அது திருதியைன்னு சொல்லக்கூடிய திதி. அது இந்த மாசத்துல இந்த வசந்த ருது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ருதுவில் அமாவாசை முடிந்து நான்காம் நாள் வரக்கூடியது அட்சய திருதியை. அன்றைய தினத்திலே எதை செஞ்சாலும் அது வளரும். இதை மட்டும் வச்சுங்க, அதனுடைய விளக்கம் பின்னாடி பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துல மே மாதம் நாலாம் தேதியிலிருந்து அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். இந்த அக்னி நட்சத்திரத்த காலத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை அக்னி நட்சத்திரம். இந்த அக்னி நட்சத்திரத்தில் அஸ்திவாரம் எடுக்கக்கூடாது, மேலே தார்சு போடக்கூடாது, அதே போல் அந்த கரண்ட்டு சர்வீஸ் எல்லாம் கொடுக்கக்கூடாது, மரம் வெட்டுதல் கூடாது, குறிப்பாக மரம் வெட்டுதல் கூடாது, மரம் நடுதலும் கூடாது.
அந்த மரம் வளராது, செடி கொடிகளெல்லாம் நீண்ட ஆயுளோட நமக்கு பலன் தராது. அதனால் மரம் செடி கொடிகள் நடுவதோ வெட்டுவதோ கூடாது. இது ரெண்டுமே கூடாது. சில பேர் திருமணம் பண்ணுறாங்க, அது அவங்களுடைய நம்பிக்கையில் நம்ம குறுக்க போக வேண்டாம். பொதுவாக கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. திருமணம் செய்வது அந்த அளவுக்கு உசிதமான பலன் இல்லாட்டாலும் வேறு வழி இல்லை. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மண்டபம் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்குது. நமக்கு பிடிச்ச மண்டபம் கிடைக்கணும்னா அவங்க கொடுக்குற தேதி தான், ஃப்ரீ தேதி தான் நம்ம வாங்கி பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் அதை ஒரு விஷயமாக வச்சுங்க. அதனால் அக்னி நட்சத்திரத்தில் திருமணம் செய்வது செய்யாது இருக்கிறது அவர்களுடைய சௌரியம். அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விஷயங்கள். அடுத்து ரெண்டு பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை அன்னைக்கு சனி பிரதோஷம். சனி பிரதோஷங்கிறது நம்ம டெய்லி சாதாரணமாக சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் அன்னைக்கு ஒரு விருந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கோ அந்த மாதிரி சாதாரண மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை பிரதோஷத்துக்கும் சனி பிரதோஷத்துக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அதுக்கு அடுத்த நாள் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி பத்து நிமிஷத்துக்கு குரு பெயர்ச்சி நடக்கிறது. ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி நடக்கிறது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. அது சித்ரா பௌர்ணமி. உங்களுக்கு சித்ரா பௌர்ணமி பற்றி தெரியும். மதுரையில் கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது, மீனாட்சி திருக்கல்யாணம், மதுரை விசேஷம். எல்லா ஆலயங்களையும் சித்திரகுப்த பூஜை, சித்ரா பௌர்ணமி, காமதேனுக்கு சிறப்பான பூஜைகள் நடைபெறக்கூடிய ஆலயங்களும் இருக்கு. அதனால் காமதேனு பூஜையில் போய் கலந்துக்கிறதோ, பொதுவாக பௌர்ணமி அன்னைக்கு காமதேனுக்கு பூஜை பண்ணுவாங்க. அந்த காமதேனு பூஜையில் பண்ணும் பொழுது தேனுவே அப்படின்னு நம்ம அந்த அம்பாள்கிட்ட வேண்டிக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிறதெல்லாம் பாரிஜாத மரத்தினடியிலே இருக்கக்கூடிய காமதேனு பசுவும் காமதேனு என்கிற தெய்வமும் எல்லாவித வளங்களையும் நலங்களையும் நமக்கு தருவாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்திரை மாதத்தில் இருக்கிற விசேஷத்தை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம ராசி பலனை பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு லக்னக்காரர்கள், இந்த மாதத்திலிருந்து நிரந்தரமான ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அனைத்து வயதினருக்கும் கிடைக்கும். இந்த விசுவாவசு வருஷம் உங்களுக்கு ஒரு சிறப்பான வருஷமாகவே வச்சுக்கலாம். அதுவும் இந்த சித்திரை மாதத்தில் முதல் மேஷ மாதத்தில் முதல் மாதத்தில் உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பிக்கிறது. இந்த குடு குடும்பக்கார மாதிரி வேணால் சொல்லிடலாம், நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னு. கண்டிப்பாக பிறக்கும், கவலைப்படாதீங்க. இந்த கிரக நிலைங்கிறது இப்போது உங்களுக்கு கொஞ்சம் அப்படி தொடுத்து தொடுத்து தான் இருக்கும். மாதத்தினுடைய முன்பகுதி, மாதத்தினுடைய நடுப்பகுதி, மாதத்தினுடைய பின்பகுதி மூணாக பிரிச்சுக்க வேண்டியதான்.
ராசிக்கு அஞ்சில் சூரியன் இருக்கிறதோ, ஆறுலேருந்து ஏழுக்கு குரு போகிறதோ, மூணில் இருந்த சனி நாலுக்கு போகிறதோ, நாலாம் இடத்துல புதன் சுக்கிரன் வக்கர நிவர்த்தியிலேருந்து நேர்கதியில் அதே இடத்துல இருக்கிறதோ, நாலாம் இடத்துல இருக்கிறது, ராகு நாலுலேருந்து மூணுக்கு வர்றது, கேது பத்துலேருந்து ஒம்போதுக்கு போகிறது, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயந்தான். ஆனால் இந்த செவ்வாய் ஐந்து கூடிய செவ்வாய் அஷ்டமத்தில் வந்து இருக்கிறது ஒரு கெடுதலை கொடுக்கும். இது கிரகத்துங்களை பற்றி தெரிஞ்சவங்க, ஜாதகத்தை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இது புரியும். செவ்வாய் நீச்சம், நீச்சமாக இருந்தாலும் உச்சமாக இருந்தாலும் எட்டாம் இடம் எட்டாம் இடம்தான். அதில் மாற்று கருத்தெல்லாம் வராது. நான் அது அவர் நீச்ச வீட்டில் இருக்கார், அதனால் அப்படியாக்க இப்படியாக்க என்கிட்ட நிறைய டிபேட்லாம் பண்ணுவாங்க. இல்லைன்னா பல பேர் இந்த மாதிரிலாம் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. எட்டில் இருந்தால் எந்த கிரகமாக இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்து தான் தீரும். அது எந்த வகையிலங்கிறத விரிவாக சொல்லலாம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த செவ்வாய் ஒன்றும் பண்ணாது, அஷ்டம செவ்வாய் ஒன்றும் பண்ணாது. அதே போல் நல்ல இடத்துல இருக்கிற கிரகங்களும் ஒன்றும் சிறப்பான பலனை கொடுக்காது. அவன் படிக்கிறவங்களுக்கு தேவை இரண்டாம் இடம் எப்படி இருக்கு, நாலாம் இடம் எப்படி இருக்கு, ஏழாம் இடம் எப்படி இருக்கு, இந்த மூணையும் பார்த்தாவே எல்லா விஷயத்துக்கும் இந்த மூணுமே சரியாக வரும். அந்த வகையில் பார்த்தா இரண்டாம் இடத்து சனி தான் நாலாம் இடத்துல போய் உட்கார்றாரு. அதுக்கு ஒரு தனி பலன். அவர் தான் வீட்டுக்கு ரெண்டு, தான் வீட்டுக்கு மூணுலேயே இருக்கிறதுனால சனி பகவான் உங்களுக்கு நல்லது பண்ண ஆரம்பிச்சார். அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு இரண்டு மூன்று கூடியவர். அப்படித்தான் கணக்கில் வச்சுக்கணும். ஒரு பாவத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த பாவாதிபதி எத்தனாவது பாவத்துக்கு உடையவர் அப்படிங்கிறத வச்சு தான் கணக்கு. அதனால் சனி பகவான் உங்களுக்கு கெடுதல் பண்ணுவார், அர்த்தாஷ்டம சனியுடைய கெடுதல் இருக்கும் அப்படின்னா கொஞ்சம்தான் இருக்கும். பெரிய அளவுக்கு கண்ணை மூடிட்டு உங்களுக்கு உங்கள் மேலே பெரிய காழ்ப்புணர்ச்சியெல்லாம் காமிக்க மாட்டாது இந்த சனி பகவான். அது சனி பெயர்ச்சியில் சொல்லலாம். ஒரு இருபத்தி மூணு வயதுக்கு மேலே ஒரு நாற்பது வயது வரையும் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், திருமண மாணவர்கள் குடும்ப விவகாரத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த குரு பெயர்ச்சி அதை சரி பண்ணி கொடுத்துரும். ஏன்னா அவர் பெயர்ச்சியாகி உங்கள் ராசியை தான் பார்க்குறார். அதனால் மேம்போக்காக இருந்து வந்த சண்டை சச்சரவு பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். தொழில் ரீதியாக சில முன்னேற்றங்கள் இருக்கும். வியாபார ரீதியாக லாபங்கள் கிடைக்கும். பணக்கஷ்டம் நீங்கும். மனக்கஷ்டம் கொஞ்சம் இருக்கும். மனதளவில் உங்களால் பெரிய திட்டமிடுதல்லாம் உங்களால் பண்ண முடியாது. எது நடக்கிறதோ அது நல்லா நடந்தால் போரும்னு நினச்சாவே போதும். அதுக்காக நீங்கள் வந்து பெரிய போராட்டமெல்லாம் பண்ண வேண்டாம். குடும்ப விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், கண்டிப்பாக நான் சொல்லிட்டேன். சரி, குரு பயிற்சி தான் நல்ல பயிற்சியாச்சே சார், ஏழாம் இடத்துக்கு போகுது, நம்ம இடத்துக்கு வருது, ரைட்டு, வாஸ்தவம் தான். ஆனால் ஒன்பதில் வரக்கூடிய கேது திருகோணத்தில் கேதுல உட்கார்றாரு. அதனால் மனதளவில் கொஞ்சம் உங்களுக்கு போராட்டத்தை கொடுத்து தான் நல்ல விஷயம். எடுத்தவொடனே போராட்டத்தை கொடுத்து தான் நல்ல விஷயம். உங்களுடைய பேச்சுக்கள் சபை ஏறினாலும் கேட்பவர்களுக்கு அது பிடிக்காதுன்னு அர்த்தம். இது வாக்கு பலன் மாதிரி. அந்த வகையில் நீங்கள் எதை சொல்கிறதா இருந்தாலும் அடுத்தவர்களுடைய மனநிலை தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுங்கள். இல்லைன்னா நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்து உங்களுடைய வேலை, உங்களுடைய அதாவது உத்தியோகம், அது வேலைன்னு சொன்னால் தவறாக நினச்சக்கூடாது. உங்களுடைய உத்தியோகம், உங்களுடைய தொழில் ரீதியான விஷயம், உங்களுடைய வியாபார விஷயம், அதை மட்டுமே நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களை யாரும் எதுவும் செய்ய போகிறது இல்லை, உங்களை சொல்ல போகிறது இல்லை. குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு மனதளவில் திருப்தி தரும். திருமணத்துக்குண்டான தடை இல்லை. நாற்பது வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு கூட திடீர் திருமணங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் குழந்தை வேண்டி ஏங்கி காத்திருந்தவர்களுக்கு இந்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டு. கடன் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் மேக்சிமம் இறங்கக்கூடாது, போகக்கூடாது. அப்படி யாராவது கடனில் இருந்தீங்கன்னா அது கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும் காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கிடைக்கும். சொத்தின் பேரில் அதிகமாக ஆசைப்படுவது கொஞ்சம் வேண்டான்னு தான் நான் சொல்லுவேன். அசையாத சொத்துக்கள் உங்களுக்கு அந்தளவுக்கு பெரிய பலனை தராது. அதுக்கு இப்போ இந்த மாதத்தில் ஏதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் வாங்கலாம்னு நினைக்கிறது, போய் பார்க்கறது, யாராவது சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுறது நல்லது. நாற்பது வயசுக்கு மேலே ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், வெளிநாட்டிலேருந்து திரும்ப இங்கே இந்தியாவுக்கு வர்றது, இங்கே இருந்துகிட்டு ஏதாவது தொழில் பண்ணலான்னு நினைக்கிறது, இந்த மாதிரி மாற்றங்களான சில விஷயங்களை செய்யலாம். மகன் மகள் திருமண பேச்சுவார்த்தை எடுக்கலாம். அப்பா அம்மாவனுடைய உடல்நிலை அதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கிறது நல்லது. இந்த சனி பெயர்ச்சி ஆச்சுன்னாவே முதல்ல அட்டாக் பண்ணுறது அப்பா அம்மாவை தான். அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது நல்லது.